நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, நம் இனம் காக்க, நம் மண் காக்க, நம் மானம் காக்க இன்னுயிர் மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம். மாணவர் இளைஞர் பொதுமக்கள் மீது, மாணவர் இளைஞர் பொதுமக்கள் மீது கண்மூடித்தனமாய் தாக்குதல் நடத்திய காவல்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மீனவர் கடைகளை தீக்கிரையாக்கிய, பொதுமக்கள் சொத்தை சூறையாடிய காவல்துறையை கண்டிக்கின்றோம். தமிழர் உரிமையை மீட்டெடுக்க மாணவர் நடத்திய அமைதி போரை சீர்குலைத்த காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம். ஸ்காட்லாந்து யார்டு காவலுக்கு இணையான தமிழக காவலரை வீடு கொளுத்த சொன்னவர்களை.
வீடு கொளுத்த சொன்னவர்களை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி விசாரணை உடனே வேண்டும்,
நீதி விசாரணை உடனே வேண்டும்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
மாணவர் இளைஞர் குழந்தைகள் மீது,
மாணவர் இளைஞர் குழந்தைகள் மீது
தாக்குதல் நடத்திய கொடியவர்கள் மீது,
தாக்குதல் நடத்திய கொடியவர் மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழக அரசே நடவடிக்கை எடு,
தமிழக அரசே நடவடிக்கை எடு.
6 நாட்கள் அமைதி காத்த,
6 நாட்கள் அமைதி காத்த,
6 நாட்கள் அமைதி காத்த,
6 நாட்கள் அமைதி காத்த
காவலர்களை தூண்டி விட்ட,
காவலர்களை தூண்டி விட்ட
கைவர் மீது நடவடிக்கை எடு,
கைவர் மீது நடவடிக்கை எடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
உடனே வழங்கு, உடனே வழங்கு,
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு
நிவாரண தொகையை உடனே வழங்கு,
நிவாரண தொகையை உடனே வழங்கு.
கட்டி கொடு, கட்டி கொடு,
கட்டி கொடு, கட்டி கொடு.
காவல்துறையால் தீக்கிரையாக்கிய
காவல்துறையால் தீக்கிரையாக்கிய
நடுக்குப்பம் மக்கள் மீன் அங்காடியை, நடுக்குப்பம் மீன் அங்காடியை நிரந்தரமாக கட்டி கொடு, உடனடியாக கட்டி கொடு. மிரட்டாதே, மிரட்டாதே, தமிழக அரசே காவல்துறையே, நடுக்குப்பம் லூர்து பூரம் மாட்டாங்குப்பம் பொது மக்களை, இளைஞர்களை மிரட்டாதே. தமிழக அரசே, தமிழக அரசே, விடுதலை செய், விடுதலை செய். ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் பலவந்தமாக கைது செய்த மாணவர் இளைஞர் பொதுமக்களை விடுதலை செய், விடுதலை செய். நிபந்தனையின்றி விடுதலை செய். வெல்லட்டும், வெல்லட்டும். ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள் வெல்லட்டும், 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 வெல்லட்டும். மாணவர் புரட்சி வெல்லட்டும். ஓங்கட்டும், ஓங்கட்டும். தை புரட்சி ஓங்கட்டும். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம். விழுந்து விடாத வீரத்தோடு, மண்டியிடாத மானம் காக்க நாம் தமிழராய் ஒன்றுபடுவோம். இனமானம் காத்த புலிக்கொடி பறக்கட்டும், பறக்கட்டும். இனி ஏனும் இம்மண்ணில் தமிழ் கொடி சிறக்கட்டும். இதுவரை இங்கே அரசியல் என்பது வருமானம், வருமானம். நாம் தமிழர் அரசியல் என்பது இனமானம், இனமானம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் நடத்துகின்ற கண்டன ஆர்ப்பாட்டம். மாணவர், இளைஞர், பொதுமக்கள் மீது கண்மூடித்தனமாய் தாக்குதல் நடத்திய காவல்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.